Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, புரட்டாசி மாதம் பதினான்காம் நாள், திரையோதசி திதி இன்று இரவு ஏழு மணி ஏழு நிமிடம் வரை. பூரம் நட்சத்திரம் நாளை காலை ஒன்பது மணி பதினாறு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் புதிய ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து ஒரு சுப அமைப்புகளை அறிமுகப்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத செலவுகள் அப்படியே நிற்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த மாதம் ஒவ்வொரு மாதமும் இப்படி தேவையில்லாத பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கடையை பூட்டி வச்சு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு வீட்டிற்கு தேவையில்லாத வாடகை, அல்லது மாதமானால் பிள்ளைங்களுடைய கல்வி கட்டணத்தில் இந்த மாதிரியான அமைப்பு அந்த மாதிரியான அமைப்பு ஒரு நிலையில் என் கையை மீறி போய்கிட்டே இருக்குதுங்க. இந்த மாதிரி அசுப செலவுகள் எப்போ நிற்கிறது? ஒரு ரெண்டாயிரம் ரூபாயோ மூவாயிரம் ரூபாயோ மாதமானால் அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ பெரியவங்களுக்கோ நமக்கோ ஒரு மருத்துவ செலவுன்னு எடுத்து வைக்க வேண்டியிருக்கே. இந்த மாதிரி தேவையற்ற வீண் விரயங்கள் அப்படியே நிறுத்தி வைக்கப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இன்றைக்கு உள்நாட்டிற்கு, நம்முடைய வீட்டிற்கே, மாவட்டத்திற்கே, மாநிலத்திற்கே திரும்பி வந்துடணும் என்கின்ற எண்ணங்கள் அதிகமாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். அசுப செலவுகள் அப்படியே விலக வேண்டும் என்றால் ஒரு நிலையில நல்ல செலவுகள் வர வேண்டும் என்று அர்த்தம். என்ன இருந்தாலும் பரவாயில்லைங்க, செலவு செய்கிறது நல்லதாக போனால் பரவாயில்லை இல்லையா? ஆக சிக்கனமாக இருந்திருக்க வேண்டிய அத்தனை அமைப்புகளையும் இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில சேர்த்து வைத்திருக்கின்ற பணத்தை வீடு வாங்குறதுக்கோ, அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கோ, நிலம் வாங்குறதுக்கோ ஒரு நிலையில நல்ல விதமாக செலவு பண்ணலாமா என்பது மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் அடங்கிய யோசனை வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாள். அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்கள் அல்லது அது சார்ந்தவர்களின் மூலமாக ஏதானும் தொழில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. வேலைக்காரர்கள் கூட இன்றைக்கு நல்ல விதமாக உதவுவாங்க. வெளி மாநில வேலைக்காரர்கள், வெளி மாவட்டத்து, நம்முடைய தமிழ் மாநிலம் தமிழ் மொழி பேச முடியாத அமைப்புகளில் இருக்கக்கூடிய உதவியாளர்கள், வேலைக்காரர்களின் மூலமாக லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்கு. தொட்டது தொடங்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். பதினோராம் இடத்துல லாப ராகு வர்றது என்பது பதினெட்டு வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்பு இன்னும் சில மாதங்களுக்கு நீடித்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதனால் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் தாராளமாக செய்து அதன் மூலமான வருமானங்களை ஈட்டக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கின்றன.
உருது பேசுகின்ற, தெலுங்கு பேசுகின்ற மாநிலங்களுக்கு போவதன் மூலமாக அந்த மாநிலங்களோடு தொழில் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்கள், அதிலும் குறிப்பாக கருப்பு கருநீலம் சம்பந்தப்பட்ட நிலம் நிறமுள்ள பொருட்களோடு சம்பந்தப்பட்டவர்கள், தயாரிப்பவர்கள் அனைவருக்குமே அது சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தொழில் நஷ்டங்கள் கஷ்டங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். என்ன இருந்தாலும் பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார் இல்லையா? குருவின் வீடாக இருந்தாலும் இன்றைக்கு அவர் இருக்கின்ற அமைப்பு சனிக்கு அருகே நெருங்கி கொண்டிருக்கின்ற அமைப்புகள் சில அமைப்புகளில் சில சோர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இதே வேலையிலே இருக்கணுமா, அல்லது இந்த வேலை நமக்கு பிடிக்கவே இல்லையே, ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் தானே இருக்கிறோம், இந்த வேலையை மாற்றிடலாமா, மாற்றுறதுக்கும் வேணாமா கூடாதா அப்படின்றதுலையும் குழப்பங்கள் இருக்கே. தொழில் அமைப்புகள் கொஞ்சம் டல்லாகவே அடிக்குதே, வியாபார அமைப்புகளில் போட்டிகள் அதிகமாயிடுச்சு, இந்த விவசாயத்தை பார்க்கலாமா வேணாமா, இந்த இயந்திரத்தையே வச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு விஷயங்கள் பண்ணலாமா, டெவலப் பண்ணலாமா வேணாமா, அந்த டீலர்ஷிப் எடுக்கலாமா வேணாமா, இந்த மாதிரியான முன்னேற்ற தன்மைகளில் குழப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இந்த நாள் இன்னும் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு மிகப்பெரிய முக்கிய முடிவுகள் தொழில் நிலைமைகளை எடுக்க தேவையில்லாத நாள்னே சொல்லிடுவேன். இன்றிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும், இந்த வாரத்தின் ஐந்தாவது நாட்கள் வரைக்குமே எந்த விதமான தொழில் முடிவுகளையும் அப்படியே தள்ளி வைத்து விட்டு, ஒரு வேலையை விட்டு விடலாம் என்றால் கூட அப்படியே தள்ளி வைத்துவிட்டு வெள்ளிக்கிழமைக்கு பிறகு அடுத்த வாரத்திலிருந்து தொழில் பற்றிய முடிவுகளை நல்ல விதமாக எடுக்கக்கூடிய முதன்மை நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பாக்கிய தடைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இன்னைக்கு ராகு இருக்கிறார். தந்தையை பற்றிய கவலைகள் வரக்கூடிய தன்மை, சொந்த ஊருக்கு திரும்பி வர முடியாத, பூர்வீகத்தில் இருக்க முடியாத ஒரு சூழல்கள்லாம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். விவசாயம் போன வருஷம் நல்லாவே இல்லைன்றவங்களுக்கு இந்த வருஷம் கூட இப்படித்தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே என்கின்ற மாதிரியான குழப்ப அமைப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு இன்றைக்கு தெய்வ நிந்தனையே உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தா, ஏன்பா கடவுள் எல்லாரையும் நல்லா வச்சிருக்கிறாரு, என்ன மட்டும்தானே நல்லா இல்லை. தெய்வத்தை திட்டுவதும் ஒரு உரிமையோடு திட்டுவது தானே. அம்மா அப்பாவை திட்டவே இல்லையா? ஆண்டவனையே ஆண்டவர் என்று சொல்லாமல் ஆண்டவன் என்று இன் விகுதி போட்டு சொல்லக்கூடிய அமைப்புகள் தானே நம்ம நாட்டில் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான அமைப்புகளில் தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பால் இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு பெற்றோர்களிடமிருந்து வரக்கூடிய செய்திகள் அப்படி ஒன்றும் நல்லா இருக்காது. பெற்றோர்களை பற்றி உங்களுக்கும் ஒரு கவலைகள் இருக்கும். என்ன இருந்தாலும் இத்தனை வருஷமாக இங்கே இருந்துட்டோம், நாளைக்கு வயசாக வயசாக பெற்றோர்கள் கொஞ்சம் ஆரோக்கிய குறைவுகள் இருக்குது, அவங்கள போய் நேரில் பார்க்கணும், அவங்கள போய் அங்கேயே போய் செட்டில் ஆகணும். ஆனால் நம்மளால் இன்னும் சில வருடங்களுக்கு இங்கேயே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான குழப்பங்கள் வரக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நிலையில தூண்டில் போடப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமையும். எது தேவையில்லையோ அது நம்ம பக்கத்துல வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு முடிவு தேவையில்லையா நம்மளை தேடி வரும். ஒரு நண்பர் நமக்கு மேம்போக்கா நண்பராக இருக்கிறாரு, உள்ளுக்குள்ள அவர் கொஞ்சம் விஷமா இருக்கிறாரு என்பது மாதிரியான மேலே பகட்டாக தெரியக்கூடிய ஆனால் உள்ளுக்குள்ள வேற அர்த்தத்தை வைத்திருக்கக்கூடிய பொருட்களோ ஆட்களோ தேடி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறதே இன்றைக்கு கண்டிப்பாக கவனமாக சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வச்சுக்கணும். ஒரு சமூக ஊடகங்களில் வரக்கூடிய தகவல்களை நம்பாமல் இருக்கக்கூடிய அமைப்பு. ஹாய் ஹெய் அப்படின்னு வர்றதெல்லாம் கடைசியில் பணத்தில் தான் போய் முடியும். எனக்கு ஐயாயிரம் அனுப்பு, பத்தாயிரம் அனுப்பு, அஞ்சு லட்சம் அனுப்பு, இதை கொடுக்க முடியுமா அதை கொடுக்க முடியுமான்னு கேட்டு தான் வரும்ன்றதை இன்றைக்கி மனம் முன்கூட்டியே உணர்ந்து கொள்ளக்கூடிய அவசியமுள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அல்லது பண வாரங்களில் குடுக்கல் விவகாரங்களில் சில பேர் தூண்டில் வார்த்தை போடுவாங்க. இன்றைக்கி ஒரு ஒரு ரூபா கொடுங்க, நாளைக்கு அது பத்து ரூபா திரும்பி வந்துடுங்க. இந்த மாதிரியான ஆசை வார்த்தைகளை நம்ப தேவையில்லாமல் நமக்கு என்ன தேவையோ நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அது கண்டிப்பாக நமக்கு இருக்கும் என்கின்ற தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக வரவுகள், அவர்களால் லாபங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏழாம் இடத்துல கேந்திரத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ராகு கணவன் மனைவியிடையே கொஞ்சம் கருத்து வேற்றுமைகளை கண்டிப்பாக விதைப்பார். இதே கணவன் மனைவி இல்லாத இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு எதிர்பாலினத்தவர் என்று சொல்லப்படக்கூடிய காதலன் காதலியால் ஏதாவது மன அழுத்தங்கள், பிரச்சனைகள் வரக்கூடிய தன்மைகள் இருக்கும். வீட்டுக்குள்ளேயே ஒருவருக்கொருவர் முறைத்து கொண்டு அப்படி இப்படி போகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு நட்புல விரோதங்கள் வரக்கூடிய தன்மைகளும் உண்டு. சிறு வயதிலிருந்து இவர் எனக்கு நண்பர், பள்ளி பருவத்திலிருந்தே ரெண்டு பேரும் சேர்ந்து கோலி ஆடி இருக்கிறோம். அந்த அளவுக்கு தெருமுனை பழக்க அமைப்புகளிலே இருந்து வந்த ஒரு நிலைமையில இன்றைக்கு பாருங்க, என்னை விட்டு கொடுத்து பேசிட்டாரு, அல்லது எனக்கு இந்த ஆப்போசிட்டாக இதை செஞ்சிட்டாரு. என்னதான் இருந்தாலும் நான் அவருக்கு அதிகமாக செஞ்சு கொண்டே இருக்கிறேன், அவர் எனக்கு திருப்பி எதையுமே செய்யலை, வெறுமன வாய் வார்த்தையான நட்பாகவே இது இருக்கிறது என்பது போன்ற கணவன் மனைவி உறவு, காதலன் காதலி உறவு, நட்பு உறவுகளில் ஏதாவது ஒரு நிலைமையில விரிசல் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே நேரத்தில் விதி விலக்காக அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக தொழில் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு கடனற்ற, நோயற்ற, எதிரிகளற்ற அனைத்து அமைப்புகளையும் செய்யக்கூடிய அம் அவ்வளவு நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கடனை அடைக்க முடியும். நோயை பற்றி கவலைப்படாமல் பரவாயில்லை, மருத்துவத்திற்குள்ள நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்புகள் தான். எதிர்ப்புகள் யார் தருகிறார்கள், எதிரிகள் யாராக இருக்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவாக உணர்ந்து அவர்களை மட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி அடக்கி வைக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்களில் ராகு வந்து வலிமையாக அமர்ந்திருக்கும் போது, வலிமையான அது சுப வீடு.
அந்த சுப வீடுகளில் அவர் அமைந்திருக்கும் போது பெரிய அளவில் நன்மையை தருவார் என்பது ஒரு நல்ல விதிங்க. அந்த விதி இன்னும் சில மாதங்களுக்கு கண்டிப்பாக அப்படியே துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. ஆகவே எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய அளவிற்கு அப்படியே மனசு ஒரு நிலையில் இந்த இந்த இது ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டால், மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டால், இந்த தொழிலை எப்படி பண்ணுனா, இதை எப்படி பண்ணுனா ஒரு வருமானம் வரும், இதை கடனை அடைச்சிட முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் உருவாகக்கூடிய நாள். ஐம்பது அறுபது வயது கடந்தவர்களுக்கு ஆரோக்கியம் நன்றாக நிறைவாக இருக்கும் என்கின்ற நல்ல அமைப்புகள், ஒரு மேலாண்மை திறன் துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே ஒரு மேலாண்மை அமைப்புகள் உருவாகக்கூடிய, உங்களை நீங்களே நிரூபிக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதுலேயும் கல்லூரி பருவத்தில், வேலை பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் சரியாகத்தான் செய்கிறாங்களா, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க ஸ்கூலுக்கு தான் போகுதா, அல்லது வழியில் யார்ட்டாவது பேசிக்கிட்டே போதா, அல்லது செல்ஃபோனை தவறாக உபயோகப்படுத்துகிறாங்களா, இந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய ஒரு தன்னம்பிக்கை இல்லாத நிலைமைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆனால் சாயந்தரம் ஆறு மணிக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைங்க அப்படிலாம் தப்பு பண்ணாது. பிள்ளைங்க வந்து ஒரு கட்டுப்பாடும் உள்ள ஒரு நல்ல அமைப்பில் தான் இருக்கிறாங்க. அவரவருடைய வயதிற்கேற்ற சில காரியங்கள், சில நேரங்கள், சில விஷயங்கள் நடந்தே தீரும் என்பதை மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பெரியவர்களாக பெற்றவர்களாக இருக்கின்ற நம்ம வந்து வானத்தில் பொத்துன்னு வந்து விழுந்தல்ல, நம்மளும் இதே மாதிரி சின்னவங்களாக இருந்து தான் இதே எட்டு வயசு, பத்து வயசு, பதினாறு வயசு, பதினெட்டு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு தாண்டி தான் இன்றைக்கி நம்ம அப்பா அம்மா ஆயிருக்கிறோம் என்கின்ற மன திருப்தி ஏற்படக்கூடிய அமைப்பு. நம்மை நாமளே எதிர்பார்த்து கொண்டு நமக்கு நடந்த சில விஷயங்கள் குழந்தைகளுக்கும் நடக்கும் தான் என்பதை அப்படியே கருத்தில் கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இரவிற்கு பிறகு மாற்றக்கூடிய மாறக்கூடிய சில அமைப்புகளின் மூலமாக குடும்ப நிம்மதி, குழந்தைகளை பற்றிய ஒரு நல்ல நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தாய் மீது ஏதேனும் வருத்தங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அம்மா வந்து இப்படி ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புன்ற மாதிரி செய்கிறாங்க. அண்ணனுக்கோ அக்காளுக்கோ தம்பிக்கோ தங்கைக்கோ செய்யக்கூடிய விஷயங்களை எனக்கு அவங்க செய்யலை என்கின்ற மாதிரி எப்போவுமே அம்மா வந்து இப்படித்தாங்க, நான் ஒன்று சொன்னால் அவங்க வேறு மாதிரி செய்வாங்க, இந்த மாதிரியான எண்ணங்கள் அதிகமாக வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஊர்லேயோ எதிர்லேயோ எங்கேயோ வீடு சார்ந்த விஷயங்களில் கூட ஒரு மாதிரியான பின்னடைவுகள் இன்றைக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு வீடு கட்டலாம், அல்லது ஏற்கனவே தவறைங்கள்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம், வீட்டை ஒப்படைக்கிறேன்னு சொன்னாங்க, இன்னும் ஒப்படைக்கலை, இன்னும் ஒரு வருஷம் சில மாதங்கள் ஆகும் போல தெரியுது. இந்த மாதிரி வீடு பற்றிய கவலைகள் வரக்கூடிய அமைப்பு, சிலருக்கு வாகன பழுதுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, சிலருக்கு தேவையற்ற பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அப்படியே போனால் வந்தோம்னு சொன்னாலும் பத்து பைசா பிரயோஜனம் இல்லை, பெட்ரோல் போனது தான் மிச்சம், செலவாகி போனது தான் மிச்சம் என்கின்ற மாதிரியான சுபக சுகமற்ற பிரயாணங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மாலை மூன்று மணிக்கு பிறகு மாறக்கூடிய அமைப்புகளின் காரணமாக எல்லாவற்றையும் அப்படியே நீங்களே நேர் செய்து கொள்ளக்கூடிய, எதிலும் நல்லவைகளை அடையாளம் பார்க்கக்கூடிய யோக நாளாகவே அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் வலுத்து அமர்ந்திருக்கின்ற நல்ல நாளா இந்த நாள் அமையும். பொதுவாகவே மூன்று பதினோராம் இடங்கள்ல பாவர்கள் நல்ல பலனை செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ மூணாம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ணும்? சில பல நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய தன்மைகள் இந்த ராகுவுக்கு உண்டுங்க. அப்போ இது வரைக்கும் கடந்த ஜென்மச்சனி காலம் முழுக்க அப்படியே கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அத்தனை அமைப்புகளும் மெதுமெதுவாக விலகி நல்ல சந்தர்ப்பங்களை அடையிறது, நல்ல அறிமுகங்கள் கிடைக்கிறது. ஒரு சிறு குறு பயணத்தின் மூலமாக ஒரு முந்நூறு ஐநூறு கிலோமீட்டர் ப பயணத்தின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடியது. தகவல் தொடர்பு மூலமாக நல்லவைகள் நடக்கிறது. தகவல் தொடர்பு துறைகள்னு சொல்லப்படக்கூடிய டெலிஃபோன் துறைகளாக இருக்கட்டும், இன்டர்நெட்டு போன்ற அமைப்புகள் மூலமாக ஒரு சமூக அடையாளங்களின் மூலமாக ஏதேனும் ஒரு நிலையில வந்து இன்னார்தான்றது நமக்கு அடையாளம் தெரிஞ்சு அவர் மூலமான சில விஷயங்கள் நடக்கக்கூடியது என மூன்றாம் பாவகத்தின் வழியாக ராகு பகவான் நல்லவைகளை செய்யக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான கஷ்டங்கள் அத்தனையும் விலகிவிட்டன என்பதை நீங்களே தெரிஞ்சிக்கக்கூடிய, மனசு உணரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பணவரவு தன லாபத்தை தடை செய்யக்கூடிய அமைப்பில் ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் வலுத்து அமர்ந்திருக்கிறார். கடந்த காலங்களில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் காசு பணம் வரலையென்ற எண்ணங்கள் இன்னும் கொஞ்சம் நீடிக்கத்தான் செய்யுது. இன்னும் ஒரு மூன்று நான்கு வார காலத்திற்கு இப்படித்தான் இருக்கும். செப்டம்பர் மாதத்திலிருந்தே படிப்படியாக நல்லவைகள் நடக்கும்னா அக்டோபர் மாதத்தில் இன்னும் கொஞ்சம் அதை விட ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மாதத்தின் இறுதிக்கு வந்தாச்சு. கடந்த கால சோதனைகள் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்கமாகவே ஜென்மச்சனியின் காரணமாக சதய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பட்டு கொண்டிருந்த கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக விலகக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உருவாகுது. வர்ற தீபாவளியிலிருந்தே ஒரு நல்ல மாற்றங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். வருகின்ற தீபாவளியே ஓரளவுக்கு நல்ல சந்தோஷ தீபாவளியாக தான் இருக்கும். போன ரெண்டு தீபாவளியை பார்க்கும்போது இந்த தீபாவளி நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு அமைதி இல்லாத நிலைமை, குடும்பத்திற்கு செலவு பண்ண முடியாத நிலைமை, கையிலேயே பணத்தை வச்சுக்க முடியாத ஒரு நிலையில எல்லாமே விரயமாகி போய்கொண்டே செலவாகி கொண்டே போய் கொண்டிருந்த நிலைமைகள் எல்லாம் அப்படியே நிறைவாக மாற்றத்தோடு கூடிய ஒரு நன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குடும்பம் அமையக்கூடிய, குடும்பம் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாகவும் இளைஞர்கள் அனைவருக்குமே அமைஞ்சிருக்கு இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ராகு இருப்பது எண்ணங்களை இருட்டடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல சிந்தனைகளே மனசுல வராது. ஒரு மன அழுத்தம் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். இதை தப்பு பண்ணிடுவோமோ, அது தப்பு பண்ணிடுவோமோ, இது தப்பாக முடிஞ்சிருமோ, அது தப்பாக முடிஞ்சிருமோ அப்படிங்கிற அமைப்புகள் இளைய பருவத்தினருக்கு உண்டு. இளைய பருவத்தினரை தாண்டி வயதானவங்கன்னு சொல்லப்படக்கூடிய ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு உங்கள் உடம்பே உங்கள் பேச்சு கேட்காத ஒரு அமைப்புகள் உண்டு. டாக்டர் இதை செய்ய சொன்னார், ஆனால் அதை செய்ய முடியலைங்களே, இந்த மாதிரியான ஒன்றை செய்ய முடியாத அளவிற்கு மனமும் உடலும் சோம்பி கிடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆனால் பிற்பகலுக்கு மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக கொஞ்சம் விலகும். என்ன இருந்தாலும் ஜென்ம ராகு என்பது அந்த ராகு இருக்கின்ற வரையிலையும் அவ்வப்போது நமக்கு கிடைக்கக்கூடிய சுப தொடர்புகளின் படியும் தாங்க பலன்களை செய்வார்.
ஆகவே இன்னும் ஒரு ஆறு மாத காலத்திற்கு சுணக்கமாகவே மீனராசிக்கார இளைய பருவத்தினர் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. எதிலும் கொஞ்சம் நிதானம் தேவைப்படக்கூடிய, புதிய தொழில்களை ஆரம்பிக்கிறதுல, புதிய ஆட்களை அறிமுகம் பண்ணிக்கிறதுல, புதிய வியாபாரம் தொடங்குறதுல, புதிய வேலைக்கு மாற்றம் ஏற்படுகிறதுல ஒரு ஆறு மாதம் வரைக்குமே நிதான போக்கோடு இருந்து இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அதையே நீட்டிக்க தேவையான ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மீனத்திற்கு இன்றைக்கு. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife நேயரை கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தா, ஐயா ஏழரை சனினாலே கஷ்டம் மட்டும்தான் வருங்களா? ஏழரை சனினாலே எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துடுது. பயமுறுத்துகிற மாதிரியும் தான் பலன்கள் போடுறாங்க, பலன்கள் சொல்கிறாங்க. சனி பெயர்ச்சி அந்த பலன் இந்த பலனாக இருந்தாலும் சில நேரங்களில் அந்த ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கிற ராசியை மட்டும் கொஞ்சம் கம்மியாக சொல்லிடுறாங்க. ஜோதிடர்கிட்ட போனாலும் உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, ஒன்றும் ஆகாது, பொறுத்துவாங்க, இன்னும் ஒரு ஏழு வருஷம் இப்படி தான் இருக்கும், அஞ்சு வருஷம் இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த ஏழரை சனியில் நன்மைகளே எதுவும் நடக்காதா அப்படின்னு கேட்குறாரு. உண்மையிலே ஏழரை சனியில் நன்மைகள் அடைஞ்சிருக்கிறவங்கள பார்த்துருக்கிறேனே. ஏழரை சனி நடக்கும்போதே ஒருத்தர் வீடு கட்டுறார், அவருக்கு அப்போ தான் பதவி உயர்வு கிடைச்சது, அப்போ தான் அவர் கார் வாங்குறாரு, அப்போ தான் அவருக்கு கல்யாணம் நடக்குது. இதெல்லாம் எங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குங்க ஐயா. அப்போ ஏழரை சனி நன்மைகளையும் செய்யுது இல்லையா, இது எப்படிங்க அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மைதான், ஏழரை சனியில் எல்லாரும் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்ல முடியாது. உண்மையை சொல்லப்போனால் தொண்ணூறு சதவிகிதம் ஏழரை சனியில் கஷ்டப்படுவாங்க, பத்து பர்சன்ட் நல்லா தான் இருப்பாங்க. இப்போ இந்த பத்து பர்சன்ட் நல்லா இருக்கிறதுக்கும் சில பல அமைப்புகள் இருக்குது. இதில் இன்னொரு விதிவிலக்கு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது வயது தாண்டியவர்களுக்கு ஏழரை சனி இரண்டாம் சுற்றாக வேலை செய்யும். இருபது வயதில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது முதல் சுற்றாக இருக்கும். முதல் சுற்றில் நீங்கள் சமூகத்தை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக உறவுகளை, நட்புகளை, பணம் பற்றி, பணம்னா என்ன, அது எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், ஈஸியாக செலவு பண்ணுறீங்களே, அதை பற்றி ஒரு புரிதல் ஏற்படுறதுக்காக ஒரு இருபது வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு நிலையில் நல்லா இல்லாத பலன்களை தரக்கூடிய இதே ஏழரை சனி ஐம்பது வயதுகளை கடந்தவர்கள் அனைவருக்குமே வீடு, வாகன, பொருட்சேர்க்கை, பட்டம், பதவி உயர்வு போன்றவைகளை கண்டிப்பாக தரும். அப்போ அந்த வயது வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். சந்திரன் தான் வந்து ஏழரை சனியின் நாயகன், சனி கிடையாது. சந்திரனின் மீது சனி போகும்பொழுது தான் இந்த அமைப்பு ஏற்படுகிறது. ராசி தான் சந்திரனை குறிக்குது. உங்களுடைய ராசி சுபத்துவமாக இருந்தால் ஏழரை சனி பெரிய அளவில் பாதிக்காது. ராசி சுபத்துவம் என்பது என்ன? ராசியாகிய சந்திரனே பௌர்ணமி சந்திரனுடைய அமைப்பில் இருப்பது. ரெண்டாவது, அந்த பௌர்ணமி சந்திரனோ அல்லது சாதாரண சந்திரனோ அவரை குரு சுக்கிரர்கள் தொடர்பு கொண்டிருப்பது என்பது ராசி வலுவாக இருக்கும்போது, ஐயா நான் உங்களை அடிக்கிறேன், நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தீங்கன்னா தாங்கக்கூடிய அளவில் இருந்தால் அடி வலி பெருசாக தெரியாது இல்லையா? அது மாதிரி ராசி வலுவாக இருந்தால் ஏழரை சனி கொடுக்குற கஷ்டங்கள், அது கஷ்டங்கள் தான், அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு பெருசாக தெரியாது. அப்போ அந்த ராசி சுபத்துவமாக இருக்கிறதும் ஏழரை சனியில் ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு விதிவிலக்காக இருக்கும். ரெண்டாவது மிக மிக முக்கியமானது தசாபுக்திங்க. ஒரு ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லப்படக்கூடிய யோக தசாபுக்திகள் இருக்கும் பொழுது ஜட காரகத்துவங்களை அப்படியே அள்ளி கொடுத்து விட்டு உயிர் காரகத்துவங்களை மட்டும் பாதிக்கப்படும். ஒருத்தரை பார்த்தீங்கன்னா வீடு வாசல் காரு பங்களான்னு நல்லா ஜம்மு ஜம்முன்னு இருப்பார். ஆனால் புருஷனாலேயோ பொண்டாட்டியாலேயோ தலைவலி கடுமையாக இருக்கும். அவங்க பிரிஞ்சு இருப்பாங்க, அல்லது அவர்களுக்குள்ள சண்டை சச்சரவு கோர்ட்டு கிட்டுன்னு போய்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்தா வெளி தோற்றத்தில் இருக்கக்கூடிய நமக்கு அவர்கள் மிகப்பெரிய அளவில் வசதியாக இருப்பதைப் போல, அந்த ஏழரைச்சனிலே வசதி வாய்ப்புகள் கூடிக்கொண்டே இருப்பதைப் போல தெரிந்தாலும் கூட ஜட காரகத்துவங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சொகுசு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய இதே ஏழரை சனி உயிர் காரகத்துவம்னு சொல்லப்படக்கூடிய கணவன் மனைவி குழந்தைகள் போன்றவைகளை ஏதேனும் ஒரு வகையில் பாதித்து அவர்களால் மன அழுத்தத்தை அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குங்க. வசதியெல்லாம் இருக்கும், ஏசி இருக்கும், நல்ல பெட்டு இருக்கும், ஒரு லட்ச ரூபா பெட்டில் படுத்து தூங்குவார், தூக்கந்தாங்க வராது. மன உளைச்சலாக இருக்கும், மன அழுத்தமாக இருக்கும். யாராவது ஒருத்தர் சொன்ன சொல், யாராவது ஒருத்தர் சொன்ன செய்கை, இது போன்ற அமைப்புகளில் மன அழுத்தங்களை இந்த ஏழரை சனி கொடுக்குங்க. ஆக எல்லா விதத்திலையும் அப்படியே நம்ம பரந்தப்பட்ட வகையில் பார்க்கும்போது தாங்க இதோடைய அமைப்புகள் இருக்கும். ஏழரை சனிலையும் கஷ்டப்படுறவங்களும் நல்லா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்கன்றதுக்காக தாங்க இந்த விளக்கம். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.